நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thenaruvi Tamil நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் தேனருவி. அத்தியாயம் இரண்டு. அந்த அறையில் மோனிஷாவை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பிய விஜய் அவன் ஏற்கனவே நினைத்ததைப் போல ஒரு நைட் கிளப்பிற்கு சென்றான். அவன் ரெகுலராக அங்கே தங்கும் ஒரு பிரைவேட் அறையில் தனக்கு பிடித்த அனைத்து மதுபானங்களையும் வாங்கி வைத்து அவன் குடித்து கொண்டிருக்க, அவன் முன்னே தங்களது கவர்ச்சியான உடலை அரைகுறையான ஆடைகள் மூலமாக வெளிச்சம் போட்டு காட்டியபடி இரண்டு அழகான இளம் பெண்கள் ஐட்டம் சாங் ஒன்றிற்கு கவர்ச்சியாக நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே அவனுக்கு இருந்த போதையை இன்னும் அந்த பெண்கள் தங்களது உடல் அழகை காட்டி ஏற்றிவிட்டு கொண்டிருக்க, அந்த போதை தன் தலைக்கு ஏறி அதில் திளைத்து கொண்டிருந்தான் விஜய். இன்னும் அவன் விட்டு சென்ற அதே அறையில் இருந்த மோனிஷா அவன் கலட்டி போட்டுவிட்டு சென்ற பாத்ரோபை எடுத்து அணிந்து கொண்டு அங்கிருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்து தனது தந்தைக்கு கால் செய்து விஷயத்தை சொன்னாள். அவர் ஏன் பாதியில போனாருன்னு எனக்கு சுத்தமா புரியல டாடி. எனக்கு தனியா இங்க இருக்கவே பயமா இருக்கு. யார்கிட்டயாவது சொல்லி எனக்கு ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. இல்லைன்னா மம்மி கிட்டேயாவது சொல்லி அவங்கள எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்லுங்க என்று மோனிஷா பயத்துடன் சொல்ல, லைனில் இருந்த டைரக்டர் ஸ்ரீகாந்த், அவன் கேட்டா உனக்கு அறிவில்ல? ஆமா, எல்லாத்தையும் எங்க அப்பா தான் சொன்னாரு. அவர் எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லி என்னை ட்ரெயின் பண்ணி தான் இங்க அனுப்பி வச்சிருக்காருன்னு அவன்கிட்டயே போய் சொல்லுவியா? கொஞ்சம் கூட பிரெயினை யூஸ் பண்ண மாட்டியா? நீ இப்படி சொன்னா அவன் என்னை பத்தி என்ன நினைப்பான்? உன்னை வச்சுக்கிட்டு என்னால எதுவுமே பண்ண முடியாது மோனிஷா. இந்த சின்ன விஷயத்த கூட உன்னால கரெக்டா பண்ண முடியலையா? நீ விர்ஜின்னு சொன்ன உடனே அவன் என்னமோ பெரிய நல்லவன் மாதிரி உடனே இங்க இருந்து கிளம்பி போயிருக்கான். நீ அவன்கிட்ட ஒழுங்கா பிஹேவ் பண்ணிருக்க மாட்டேன், அதனாலதான் அவன் இங்க இருந்து போயிருக்கான். ச்சே, உன்னால எல்லாமே போச்சு மோனிஷா. உன்னை எல்லாம் நாங்க பெத்து வளர்த்துனதே வேஸ்ட். இன்னைக்கு மட்டும் எல்லாமே கரெக்டா நடந்திருந்தா உன்னை அவனுக்கு தேர்ட் ஒய்ஃப் ஆக்கி அந்த குடும்பத்துக்கு உன்னை மூத்த மருமகள் ஆக்கியிருப்பேன். என் பிளான் எல்லாமே நாசமா போச்சு உன்னால என்று டைரக்டர் ஸ்ரீகாந்த் என்னமோ நடந்த அனைத்திற்கும் மோனிஷா தான் காரணம் என்பதை போல தொடர்ந்து அவளை என்னென்னமோ சொல்லி திட்டிக் கொண்டே இருந்தார். அதனால் இப்போது கோபப்பட்ட மோனிஷா, இப்ப எதுக்கு டாடி என் மேல இப்படி கோவப்படுறீங்க? விஜய் சார் திடீர்னு கிளம்பி போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இப்படி எல்லாம் பண்றதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்ல. நீங்க தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி இத்தனையையும் பண்ண வச்சீங்க. இங்க கிளம்பி வரும்போது கூட நான் இது எல்லாம் வேண்டாம்னு உங்ககிட்ட எவ்வளவு கெஞ்சி கேட்டேன். நான் சொன்னதை கேட்டீங்களா நீங்க? எல்லாத்தையும் நீங்க பிளான் பண்ணிட்டு என்ன விஜய் சார் கிட்ட கோத்து விட்டுட்டீங்க. இப்ப அவர் உங்களை தப்பா நினைக்கிறது உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கு. பட் அவர் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாத்தீங்களா? நான் என்ன அந்த மாதிரி பொண்ணா? சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு நான் ஆசைப்பட்ட கம்பெனிக்கு வேலைக்கு போலான்னு நினைச்சேன். எனக்கு விஜய் சாரை பிடிக்குன்றதையே ரீசனா வச்சு நீங்களும் மம்மியும் மாறி மாறி பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணி அவர் கூட சேர்ந்து மூவில நடிக்க சொன்னீங்க. நானும் சரி அவர் கூட ஆக்ட் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதேன்னு நினைச்சு ஓகேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவருக்கு ஒய்ஃப் ஆகுறதுக்கு சான்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி என்னென்னமோ பேசி என்னை பிரெயின் வாஷ் பண்ணி இப்ப இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க. நியாயமா என் லைஃப்ல நீங்க இவ்வளோ விளையாடுனதுக்கு நான் தான் உங்க மேல கோவப்படணும். ஆனா நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்னை திட்டிட்டு இருக்கீங்க. இது எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை டாடி என்றாள். மோனிஷாவை வைத்துதான் இந்தியாவின் மிக முக்கிய தொழிலதிபர்களில் ஒருவரான குருமூர்த்திக்கு தான் சம்மந்தியாக வேண்டும் என்று கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்த டைரக்டர் ஸ்ரீகாந்திற்கு மோனிஷாவின் ஒத்துழைப்பு இப்போது பெரும் அளவில் தேவைப்பட்டது. அதனால் தன் மகள் தன்னிடம் எவ்வளவு கோபப்பட்டாலும் அவளை சமாளித்து அனுசரித்து அவளை வைத்து காரியம் சாதிக்க வேண்டியது தனக்கு ஏராளமானது இருக்கிறது என்பதை மனதில் வைத்து கொண்டு அவளிடம் இம்முறை நிதானமாக பேச முடிவெடுத்த ஸ்ரீகாந்த், ஐயோ சாரிடா மோனி, டாடி உன்கிட்ட ஏதோ கோபத்துல அப்படி பேசிட்டேன். பாக்குறதுக்கு அப்படி இப்படி இருந்தாலும் விஜய் சார் ரொம்ப நல்லவருடா. நீயே யோசிச்சு பாரு, அவர் எவ்வளோ நல்லவரா இருந்தா இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சும் நீ சின்ன பொண்ணா இருக்க, அதுவும் விர்ஜினா இருக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே உன்னை இப்படியே விட்டுட்டு போயிருப்பாரு. இப்படி ஒருத்தருக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அப்பா நினைச்சதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? விஜய் சாருக்கு ஒய்ஃப் ஆகணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஏன் நீ கூட ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போது அவருக்கு ஒய்ஃபா வரப்போறவங்க ரொம்ப லக்கின்னு சொல்லிட்டு தானே இருந்த. நீ ஆசைப்பட்டதை டேடி நிறைவேற்றணும்னு நினைச்சேன், அவ்வளோதான். அவங்க கிட்ட பணம், பேர், புகழ், அதிகாரம்னு எல்லாமே இருக்கு. இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சாலும் அந்த ரேஞ்சுக்கு நம்மளால என்னைக்கும் போக முடியாது மோனிஷா. என் பொண்ணை நான் அந்த ரேஞ்சில் வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு தான் இவ்வளவும் பண்றேன். நீயே நல்லா யோசிச்சு பாரு, ஒருவேளை நாளைக்கு விஜயோட ஒய்ஃப் ஆகிட்டேன்னா உன் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருக்கிறவங்க எல்லாருமே உன்னை பார்த்து பொறாமப்படுவாங்க, உண்மைதானே? நீயே யோசி என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லி அவளை பிரெயின் வாஷ் செய்ய முயற்சி செய்தார். எப்படியோ தன் அப்பா அவ்வளவு நேரமாக மூச்சு பிடித்து பேசியதை எல்லாம் கேட்டு ஒரு வழியாக கன்வின்ஸ் ஆன மோனிஷா, ஓகே டாடி, எனக்கு நீங்க சொல்றது புரியுது. யாருக்கு தான் விஜய் சாரோட ஒய்ஃபா இருக்கணும்னு ஆசை இருக்காது சொல்லுங்க. அவரை பார்க்கும்போது எனக்கே தெரியாம அவர் மேல ஒரு ஃபீலிங்ஸ் வருது. அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல முடியாதுதான். அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணணுமான்னு தோணுச்சு. அதுவும் நீங்க சொன்னதுக்கு அப்புறமா விஜய் சாருக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கெல்லாம் அவர் வர்த்துதான்னு தோணுது. அவர் ஒய்ஃப் ஆகுறது ஒன்றும் சும்மா நடக்காது இல்ல, எனக்கு இப்பதான் புரியுது என்றாள். அதுவரையிலும் வேறு யாரோ ஒருத்தனுக்கு இத்தனை ஆண்டுகளாக தான் பொக்கிஷம் போல காத்து வைத்திருந்த தனது பெண்மையை காட்சி பொருளாக்கிவிட்டோமே என்று நினைத்து அவளுக்குள் இருந்த குற்ற உணர்ச்சி எல்லாம் பறந்து போய் இப்போது தான் விஜயின் மனைவியாக ஆவோம் என்ற ஆசையும் ஏக்கமும் தான் அதிகமாக இருந்தது. ஒரு வழியாக தன் மகளை கன்வின்ஸ் செய்துவிட்டதில் நிம்மதி பெருமூச்சு விட்ட டைரக்டர் ஸ்ரீகாந்த் வேறு யாரையாவது மோனிஷாவை இந்த நிலையில் பார்க்க சொல்லி அனுப்பினால் பிற்காலத்தில் ஏதேனும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது என நினைத்து தன் மனைவியை அவளுக்கான ஆடைகளை எடுத்துக்கொண்டு அங்கே செல்ல சொல்லி அனுப்பி வைத்தார். டைரக்டர் ஸ்ரீகாந்தின் மனைவி மல்லிகாவும் உடனே தன் மகளின் ஆடைகளை எடுத்துக்கொண்டு அங்கே காரில் சென்று சேர்ந்தாள். சில நிமிடங்களில் தன் அம்மாவுடன் அங்கே இருந்து கிளம்பிய மோனிஷா, மம்மி இதெல்லாம் ஓகே தானே என்று தன் அம்மாவிடம் அப்போதும் கூட ஒரு தயக்கத்துடன் கேட்க, இதுல என்னடி இருக்கு? காலங்காலமா இதெல்லாம் நடக்கிறது தான் மோனி. நீ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கிறனால உனக்கு இந்த சூதுவாதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. நானும் உங்க அப்பாவும் எது பண்ணாலும் உன் நல்லதுக்காக தான் பண்ணுவோம். முதல்ல நீ எப்படி ஆம்பளைங்களை உன் வலையில முடிச்சு வச்சுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். விஜய் என்ன பெரிய விஜய், எவனா இருந்தாலும் ஒரு பொண்ணு நினைச்சா அவனை கண்ட்ரோல் பண்ணி அவ கைக்குள்ள வச்சுக்கலாம் என்ற மல்லிகா தனக்கு தெரிந்த அனைத்து தலையணை மந்திரங்களையும் தன் மகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவளை தயார்படுத்த தொடங்கினாள். பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் போதெல்லாம் ஆசிரியர் சொல்லும் பாடங்களை அரைகுறையாக கவனிக்கும் பழக்கமுடைய மோனிஷா தன் அம்மா சொல்லிக் கொடுக்கும் தலையணை மந்திரத்தை மட்டும் கேட்டு கற்றுக்கொள்வது என்னவோ தனது தலையாய கடமையாக நினைத்து அத்தனை கூர்மையாக கேட்டு அனைத்தையும் தன் மூளையில் குறித்து வைத்துக் கொண்டாள்.